ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிப்ரவரி 12ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 28ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். பிப்ரவரி 12ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் அதிகமாக காணப்படும். இதே போல் பிப்ரவரி 12, பிப்ரவரி 13, 14 ஆகிய 3 தேதிகள் மட்டும் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும், வெயிலும் காணப்படும். மழை வருவது போல் வானம் மேகமூட்டமாக இருக்கும். ஆனால் எந்த மாவட்டத்திலையும் மழை பெய்யாது. இதன் பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி ஒன்று இலங்கை அருகே வரப்போகுது. இதனால் பிப்ரவரி 24, 25 ஆகிய 2 தேதிகளில் தமிழ்நாட்டில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். அதாவது பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு நேரங்களில் நாம் இந்த கோடை மழையை எதிர்பார்க்கலாம். இந்த மழையானது பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் சாரல் மழை, மிதமான மழை காணப்படும். இதர மாவட்டங்களில் காற்று சுழற்சி எந்த அளவு முன்னேறி வருங்கிறத பொறுத்து தான் இதர மாவட்டங்களில் குறிப்பாக மழை இருக்கும். அதுவும் காற்று சுழற்சியால் வரக்கூடிய கோடைகால மழை எல்லா இடங்கள்லையும் ஒரே நேரங்களில் மழை இருக்காது, ஒரே அளவு மழையும் இருக்காது. சில இடங்களில் மழை பெய்யாமல் ஒதுக்கவும் செய்யும். ஆங்காங்கே வரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து தான் இந்த காற்று சுழற்சியால் நமக்கு சாரல் மழை அல்லது சில இடங்களில் மிதமான மழையும் பெய்யும். இதே போல் மார்ச் மாதங்கள்லேயும் நமக்கு கோடைகால மழை பெய்ய போகுது. குறிப்பாக மார்ச் 5ஆம் தேதிக்கு மேலே நாம் இந்த சாரல் மழையை மறுபடியும் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். இதே போல் ஏப்ரல், மே ஆகிய 2 மாதங்களில் வெப்பம் அதிகமாக தமிழ்நாட்டில் காணப்படும். கோடைகால மழையும் சற்று தீவிரமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையானது ஜூன் முதல் வாரத்தில் தமிழ்நாட்டில் தொடங்கும். தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை இந்த வருடம் சராசரிக்கு அதிகமாகவே பதிவாகும். இனி வரும் காலங்களில் பருவமழையானது குறிப்பிட்ட சில நேரத்தில் அதிகபட்ச மழையானது பெய்யும். இதனால் விவசாயிகள் பண்ணை குட்டைகள் அமைத்து மழைநீரை சேமிக்கணும். இதே போல் வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.